இப்ப பாண்டவர்களை அழைத்து கேட்கிறான், என்ன நடந்தது? நீங்கள் நால்வரும் இருந்தும் ஏன் அபிமன்யு கொல்லப்பட்டான்? பீமன் இருக்கிறார், ஆஹ் திஷ்டத்யுமன் இருக்கிறார், யுதிஷ்டர் இருக்கிறார், இத்தனை பேரும் இருந்தும் ஏன் என் மகன் கொல்லப்பட்டான்? அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு யுதிஷ்டனால் பதில் சொல்லவே முடியவில்லை. காரணம், அபிமன்யுவை காப்பது என்பது அன்று அந்த நால்வருடைய கையில் இருந்தது. ஆனால் அவர்களில் ஒருவரால் கூட அபிமன்யுவை காக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று அர்ஜுனன் கேட்கிறான். பீமன் பதில் சொல்றான், ஜெயத்ரதன் வாங்கிய வரம் ஒன்றே எங்களை தடுத்து நிறுத்தியது. அவனை உன்னால் அன்றி வேறு ஒருவராலும் கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறார். மேலும் சக்கரவியூகத்தில் நுழைந்த பிறகு எங்கள் அனைவரையும் அவன் ஒருவனே தடுத்தான் என்று பீமன் சொல்றான். இதை கேட்ட மாத்திரத்துல அர்ஜுனனுக்கு அந்த கோபமானது காட்டு தீயை விட மோசமாக இருந்தது. அவன் அன்று சூளுரைத்தான். என்னன்னா, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்று ஜெயத்ரதனை நான் கொய்வேன். ஏன்னா ஜெயத்ரதன் தான் அபிமன்யு கொல்லப்பட்டதற்கு காரணம். அல்லது நான் சிதையில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூளுரைக்கிறான். இந்த சூளுரையை கேட்ட உடனே கௌரவர்களுக்கு ஆஹ் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது ஜெயத்ரதனை வந்து மறைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அர்ஜுனன் தன்னைத்தானே அழித்துக் கொள்வான். ஏன்னா அர்ஜுனனை எதிர்த்து போர் செய்வது என்பது இயலாத காரியம் என்று அங்கிருந்த அனைவருக்கும் தெரியும். அர்ஜுனனை வெற்றி கொள்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய ஆழ் மனதில் இருந்தது. அப்படி இருக்கும் போது அர்ஜுனனே சூளுரைக்கிறான், ஜெயத்ரதனை கொள்வேன் அல்லது என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். அதுவும் எவ் எவ்வளவு நேரம் கெடு வைக்கிறான் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் தான். அதாவது அடுத்த நாள் போர் முடியறதுக்குள்ள, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள இந்த நிகழ்வானது நடக்கணும். அப்படி இல்லைன்னா அர்ஜுனன் சிதை தீயில் விழுந்து தன்னை மாய்த்துக் கொள்வேன் அப்படின்னு சூளுரைக்கிறான். அப்போ அன்னைக்கு கௌரவர்களுடைய ஒட்டுமொத்த படையின் நோக்கமா என்ன இருந்தது அப்படின்னா, ஜெயத்ரதனை காப்பது ஒன்றுதான். எப்படியாவது பாடுபட்டு ஜெயத்ரதனை மறைத்து வைத்திருக்க வேண்டும். அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அர்ஜுனன் கண்ணுல ஜெயத்ரதன் படவே கூடாது. அதை மட்டும் நாம செஞ்சிட்டோம் அப்படின்னா அர்ஜுனன் அவனும் சிதைத்தீயில் எரிந்து விடுவான். அர்ஜுனன் இறந்து விட்டால் பாண்டவர்கள் நால்வரும் பலம் இழப்பார்கள். வெற்றி நமதே என்ற ஒரு கனவு கோட்டையை கட்டினார்கள் கௌரவர்கள்.